சமீபத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற பார்சி சீரியலில் முக்கிய வேடத்தில் நடித்து கவனம் பெற்றார் நடிகை raashi kanna. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டெல்லியில் பிறந்தவர். ஹைதராபாத்தில் வசித்தும் வந்தார். தனது கல்லூரி படிப்பை லேடி ஸ்ரீராம் கல்லூரியில் படித்து முடித்தார். கல்லூரி படிப்பை முடித்த இவர் மாடலிங் துறையில் நுழைந்து அதன் மூலம் சினிமா வாய்ப்புகளையும் பெற்றார். வட இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட raashi kanna இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்தியில் வெளியான மெட்ராஸ் காஃபே படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். ஆனால் பாலிவுட்டில் இவருக்கு பிரகாசமான வாய்ப்புகள் அமையவில்லை. அதனால் தென்னிந்தியாவில் இவர் அதிக கவனம் செலுத்தினார். பாலிவுட்டை விட தென்னிந்திய சினிமா தான் அவருக்கு முதலில் வெற்றி படங்களையும் கொடுத்தது. அதர்வா மற்றும் நயன்தாரா நடிப்பில் வெளியான இமைக்கா நொடிகள் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான raashi kanna இமைக்கா நொடிகள் படத்திற்கு பிறகு தமிழில் பல படங்கள் வாய்ப்புகள் குவிந்தது. தொடர்ந்து தெலுங்கு படங்களிலும் நடித்தும் வருகிறார். இவர் முதல் படத்தில் நடித்ததற்காக சிறந்த அறிமுக நடிகைக்கான சைமா விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தெலுங்கில் அக்கினேனி குடும்பமே நடித்த மனம் திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதனையடுத்து கதாநாயகியாக ஊஹாலு கூட குசலதே என்ற தெலுங்கு படத்தில் நடித்து பிரபலமடைந்தார். இவருக்கு தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்தது. இந்த படங்கள் வெற்றிகள் அவர் மேல் கவனத்தை இன்னமும் அதிகப்படுத்தின. தொடர்ந்து வித்தியாசமான ஃபோட்டோ ஷூட்டுகளை நடத்தி அந்த புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களை ஒரு பக்கம் கவர்ந்து வரும் இவர் தற்போது வெளியிட்டுள்ள கருப்பு நிற உடை அணிந்த புகைப்படங்கள் வைரலாகியும் இருக்கிறது. தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோ ஷூட்டை நடத்தி ரசிகர்களை கிளுகிளுப்பாக்கியிருக்கிறார் raashi kanna. Raashi கண்ணாவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.